ஹலோ மக்களே, Sandhya ragam சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுதுன்னே சொல்லலாம். எப்பவும் மாயாவை எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற மாதிரி காட்டுற சீன்ல நம்ம கதிர் புவனேஸ்வரி எதிர்த்து அதிரடியா களத்துல இறங்குறாங்க. கதிர் புவனேஸ்வரி வீட்டுக்கே போலீஸோட வந்து கார்த்தியா அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரியும் நம்ம கதிர் கிட்ட கோவப்படுறாங்க. கதிரும் இந்த வாட்டி அமைதியா இருந்த மாதிரி இல்ல, புவனேஸ்வரிய வெளுத்து வாங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரகுராமோட உயிருக்கே ஆபத்து வந்துடும்னு சொல்லி பயந்துட்டு இருந்த ஜானகியும் பரிகார பூஜை பண்றதுக்கு வீட்டுல ரெடி ஆயிட்டே இருக்காங்க. அந்த சாமியாரும் ரகுராமோட பொண்ணு தனா தான் வந்து இந்த பூஜையை பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மாயாவும் ஏற்கனவே பெரியப்பாவுக்கும் தனாவுக்கும் தான் ஆகாதே, தனா தான் வந்து பூஜை பண்ணணும்னு சொன்னா நம்ம ரகுராம் பெரியப்பா எப்படியும் சம்மதிக்க மாட்டாங்க. அப்படியே அந்த சாமியார் கிட்ட 3 சுமங்கலி பொண்ணுங்க வந்து பூஜை செய்தா போதும்னு பெரியப்பாட்ட சொல்லிடுங்கன்னு சாமியார் கிட்ட வேண்டி கேக்குறாங்க. அதை கேட்ட சாமியாரும் ஒரு வழியா ரகுராம் கிட்ட வந்து 3 சுமங்கலி பொண்ணுங்களை வச்சுதான் இந்த பூஜையை நடத்தணும்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரகுராமும் சரி அவ்வளவுதானே ரெடி பண்ணிடலான்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் பூஜையும் ஸ்டார்ட் ஆயிடுது. அங்க பாத்தீங்கன்னா 3 சுமங்கலி பொண்ணுங்களும் ஃபேஸ சாரி வச்சு மறைச்சிட்டு வர்றாங்க. இதெல்லாம் பார்த்தா பத்மாவும் பார்வதியும் ஏதோ தப்பா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த 3 சுமங்கலி பொண்ணுங்கள்ல ஒருத்தங்க தனா. பத்மா அவங்களெல்லாம் வாசல்லே நிறுத்திக்கிட்டு உங்க ஃபேஸை காட்டுங்க, அப்பதான் உள்ள விடுவேன்னு சொல்லிடுறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தங்க ஃபேஸை பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம தனாவோட ஃபேஸையும் பார்க்க வந்துடுறாங்க. கரெக்டா மாயாவும் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க, அப்புறமா பூஜை பண்ண பலனே இல்லாம போயிரும்னு சொல்லி அவங்கள எப்படியோ உள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட அப்பாவை பக்கத்துல பார்க்க போற சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம தனா. தனா தான் வந்திருக்காங்கன்னு நினைச்ச ஜானகியும் தன்னோட பொண்ணை உரிமையோட இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க. அப்படியே ஒரு வழியா பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ரகுராமுக்கும் தனா தான் பூஜை பண்றான்னு தெரிஞ்சாலுமே அதை கண்டுக்காம தன்னோட பொண்ணு மேல இருக்க பாசத்துல அப்படியே பூஜையை நடத்திட்டே இருக்காங்க. நம்ம தனாவும் தன்னோட அப்பாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூஜையில கடவுளை ரொம்ப வேண்டிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே கார்த்தி மேல கம்ப்ளைண்ட் பண்ண கதிரும் அவனோட ஜாமீன் டேட் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களோட புவனேஸ்வரியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த போலீஸ்காரங்களும் நாங்களே உள்ள போய் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வரோம்னு சொல்லி கிளம்புறாங்க.
அங்க பாத்தீங்கன்னா எல்லா தப்பையும் பண்ண அந்த கார்த்தியும் அசால்ட்டா ஃப்ரீயா பாட்டு கேட்டுட்டே இருக்கான். அங்க வந்து போலீஸ்காரங்களை பார்த்தோன்னா கார்த்தி எதுக்கு இப்ப இங்க வந்தீங்கன்னு கேக்குறான். அந்த போலீஸ்காரங்களும் எல்லா தப்பையும் பண்ணிட்டு இங்க வந்து ஃப்ரீயா பாட்டு கேட்டுட்டு இருக்கியா, வா போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. அப்படி ஏதோ சவுண்டு கேக்குதுன்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து பார்த்தா கார்த்திய போலீஸ்காரங்க இழுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த புவனேஸ்வரி என்ன தைரியம் இருந்தா கார்த்தி மேல கையை வைப்பீங்கன்னு எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த போலீஸா என்னமா பேசுற, அவன் மேல உள்ள ஜாமீன் காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே அவன் ஜெயில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வர்றாங்க. அப்படியே கதிரை பார்த்த புவனேஸ்வரியும் எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு, அன்னைக்கே உன்கிட்ட கேஸ வாபஸ் வாங்க சொன்னனே, இருந்த அப்புறமா கார்த்தியை வந்து இந்த போலீஸ்காரங்கள்ட்ட மாட்டி விட பார்த்துட்டியே, உன்னையெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், அப்படியே உன் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க புவனேஸ்வரி. அதை கேட்ட கதிரும் கார்த்தியை ஒழுங்கா வளர்க்க தெரியாத நீங்க எல்லாம் இப்படி பேசாதுங்க. அதை கேட்ட கதிரும் அடுத்தவனோட ஒய்ஃபுக்கு தாலி கட்டதுக்கு ட்ரை பண்ணிருக்கான், அப்படி இருந்தப்புறமும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, எப்படிதான் அவனை வளர்த்தீங்களோ, உங்க மேலதான் தப்பு எல்லாமே இருக்குன்னு சொல்லி எதிர்த்து பேசிட்டே இருக்காங்க. எப்பவும் மாயா பேசுற டயலாக் எல்லாம் இந்த வாட்டி கதிர் பேசும்போது அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே இருந்துன்னே சொல்லலாம்.